இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல கஷ்டம் வரும்போது செய்ய வேண்டிய முருக வழிபாடு. காலத்தால் வரும் கஷ்டத்தை வெல்ல வேண்டும் என்றால் கலியுகத்து கடவுளான கந்த கடவுளை வழிபாடு செய்ய வேண்டும். அதுதான் ஒரே ஒரு வழி. கண் கண்ட தெய்வம் முருகனை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு பழமையான வழிபாட்டு முறையை தான் இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள போகின்றோம் மக்களே. அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்ப பதிவுக்குள்ள போயிடலாம். இப்போது பலவிதமான பரிகாரங்கள் பலவிதமான முறைகளில் வந்திருந்தாலும் இந்த பரிகாரத்துக்கு கொஞ்சம் பவர் அதிகம்தான். உங்களுக்கு கஷ்டம் வரும்போது எல்லாம் இந்த பரிகாரத்தை செய்து விடுங்கள். கஷ்டம் வந்த தடம் தெரியாமல் மறையும். ஒரு வெள்ளை காகிதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் 4 பக்கமும் மஞ்சள் வைத்து விடுங்கள். ஒரு பேனாவை எடுத்து அந்த காகிதத்தின் மேலே துவக்கத்தில் சரவண பவ என்று எழுதிவிடவும். அந்த காகிதத்தின் நடுப்பக்கத்தில் நட்சத்திர கோலம் போட்டுக் கொள்ளுங்கள். நட்சத்திர கோலத்தில் 6 முக்கோணங்கள் சுற்றிலும் இருக்கும் அல்லவா? அந்த முக்கோணத்திலும் உங்களுடைய பிரச்சனையை எழுத வேண்டும். உதாரணத்திற்கு இப்போது நீங்கள் வேலை இல்லாமல் பணத்திற்கு ரொம்ப கஷ்டப்படுறீங்க, பெரிய அவமானங்களை சந்தித்து கொண்டு இருக்கிறீர்கள். அந்த கஷ்டத்தை கொண்டு போய் அந்த கட்டத்திற்குள் எழுதக்கூடாது. நல்ல வேலை கிடைத்து கை நிறைய சம்பாதிக்க வழிகாட்டு என்று அந்த 6 கட்டத்துக்குள்ளேயும் எழுதி நடுவில் ஓம் என்ற வார்த்தையை எழுதி இதை அப்படியே சுருட்டி ஒரு நூல் போட்டு கட்டி உங்கள் வீட்டில் இருக்கும் முருகர் திருவுருவ படத்தில் பாதத்தில் இந்த நூலை கட்டி விட வேண்டும். மஞ்சள் நூல் கொண்டு கட்டி கொள்ளுங்கள் போதும். முருகனது திருவுருவ படத்தில் மேல் பக்கத்தில் போட்டால் அது மாலை போல் இருக்கும். ஆனால்